வணக்கம். நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்னல் இருக்கும். அந்த சிக்னல்லேருந்து நம்ம, அதாவது அந்த சிக்னலோட அர்த்தம் என்னென்னா, ஒரு சாலை இன்னொரு சாலை சந்திக்கும் இடம் அப்படின்னு அர்த்தம். அந்த ரோட்டிலேருந்து இன்னொரு ரோட்டுக்கு நம்ம திரும்பும்போதே நிறையா பேர் எப்படி திரும்புகிறாங்கன்னா, அந்த ஒரு வரைஞ்சி காட்டியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் முக்கால்வாசி பேர் திரும்புகிறாங்க. இது வந்து ராங். எப்படி திரும்பணுங்கிறத இப்போ நான் அடுத்த இதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி திரும்பணும். இந்த மாதிரி திரும்பினா எந்த ஒரு சந்திப்பும் நமக்கு இடைஞ்சல் ஆகாது. இல்லைன்னா இந்த பாருங்கள், இதை மாதிரி ஒன்றோட ஒன்று முட்டிக்கும். இது வந்து யார் தவறு? இடதுபுறமாக இருந்து வர்றவங்க இந்த மாதிரி திரும்பணும். திரும்பும்போது கரெக்டாக வலதுபுறம் ஒட்டி திரும்பக்கூடாது. கொஞ்சம் சென்டராக வந்து பார்த்து கவனமாக நின்று திரும்பினா ஆப்போசிட்லேருந்து வந்து வர்றவங்க வந்து கரெக்டாக அவங்க அந்த லெஃப்ட் சைடு ஓரமாக வரும்போது யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இருக்காமல் நம்ம பாதுகாப்பாக பயணிக்கலாம்.